இந்த கூட்டம் வந்து முழுவதுமாக எதை பற்றியுமே கவலைப்படாத ஒரு கூட்டம். இப்போ என்ன சந்தேகம் வருதுன்னா, அங்கேருந்து இவ்வளோ தூரம் வர்றதுக்கே அனுமதி கிடைக்குது அப்படின்னா இப்போ வந்து இவர் யாரோட பி டீம் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஐயமே வர அளவுக்கு இருக்கு. அதெல்லாம் அவசியமற்றது. நீங்கள் கூட்டம் தாங்க முடியல, கூட்டம் ஏன் தாங்க முடியல? இந்த வாகனத்தில் விஜய் வர்றாங்க, நீங்கள் அந்த பாயிண்ட்டுக்கு போயிடுங்கன்னு அவர் மறைவா இருந்தாருன்னா அந்த கூட்டம் இருக்குமா? அது கூட்டம் தான். அது என்ன மாதிரியான கூட்டம்? ஒரு பத்திரிகையாளரோட கழுத்துல தூக்கி கட்சி துண்டை போட்டு டான்ஸ் ஆடுற கூட்டமா? 234 தொகுதியிலே நிற்க வைக்கிறதுக்கு கேண்டிடேட்ஸ் போடுறீங்க. அந்த கேண்டிடேட்டோட தகுதி என்ன, தராதரம் என்ன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவங்க எப்படி அந்த தொகுதியை பார்த்துக்குவாங்க? நான் வரேன் விஜய், நான் விஜய் வரேன், நான் வரேன், இது மாதிரி சினிமா டயலாக் சொல்லிக்கிட்டு சினிமா தோமா பேசிக்கிட்டு அரசியலே இல்லாமல் இவங்க எதிரி அவங்க எதிரின்னு முன் அனுபவம் இல்லாமல் பேசிக்கிட்டு ஏதாவது சொல்லிடுவாரா சொல்லிடுவாரா, சரி மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளுமே பாராட்டி இல்லாமன்னு நானும் ரொம்பவே பார்த்தேன். எதுவுமே அவர்களால் சொல்ல முடியலையே.
அதாவது ஏற்பாடு செய்வதற்கும்
ஏற்பாடே எப்படி செய்கிறாங்கன்னா, இந்த ரசிகர் கூட்டத்தை வைத்து எனக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கு, அப்படியே கூட்டத்தில் அலைப்பா அப்படியே முடியாமல் அப்படியே வந்துட்டே இருக்கும் பாருங்க அப்படிங்கிற ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணணும்னு பண்ணக்கூடாது. அறியாமையில் இருக்க கூட்டம் ஓட்டு போடுறேன்னு சொல்லும், ஆனால் அதை விட பன்மடங்கு கோபத்தையும் எரிச்சலையும் அறிவார்ந்த கூட்டத்திற்கு ஏற்படுத்தும். ஒரு பிடித்த ஒரு நடிகரை பார்க்கும்போது ஏற்படக்கூடிய அந்த போதை, அது ஒரு போதை தானே. எல்லாமே போதைன்னா இது ஒரு மாதிரியான போதை. ஒரு
இப்போ விஜய் ரசிகர்லாம் போதையில் இருக்காங்களா?
மேலே தேவையில்லாத எதுவுமே நடக்காத விஷயத்தையெல்லாம் நான் ராஜேஸ்வரி பிரியா எப்பவுமே பேச மாட்டேன். ஏன்னா நான் நாகரிகமாக அரசியலை பார்க்குறேன். அரசியல் நாகரிகத்தில் நான் சரியாகவே இருப்பேன். ஏதோ ஒரு பக்கம் ஆளுங்கட்சியோட போய் இருப்போம், 4 டெண்டர் எடுப்போம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம், ப்ராஜெக்ட் பண்ணுவோம், பணம் சம்பாதிப்போம் அப்படின்னு போயிருக்கலாம்ல. அப்போ மக்கள் உணர வேண்டும். எந்த இடத்துல மக்கள் வந்து இவர்கள் யார் அப்படிங்கிற இடத்த வந்து அலசி ஆராய்ச்சி செஞ்சாங்கன்னா எங்களை போன்றோரை விட ஒரு நல்ல ஒரு கேண்டிடேட் கிடைக்க மாட்டாங்க.
விஜய் அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியில் உங்களுக்கு நிற்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் போட்டியிடுவீங்க? அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவன தலைவர் ராஜேஸ்வரி பிரியா அவர்கள். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்குங்க.
ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைவரும் தேர்தலுக்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தவெக சார்பில் விஜயும் ஒரு பக்கம் வந்து பிரச்சாரம், மக்களை சந்திக்கிறதுக்கான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காரு. இந்த பிரச்சாரத்தை ஃபஸ்ட்டு எப்படி பார்க்குறீங்க?
சரம் என்ன, அதான் நம்ம சொல்றது மாதிரி ஒரு அறிவு சார்ந்த கூட்டமாக இல்லாமல் அவர்களை ஒரு கூட்டத்தை வைத்துக்கொண்டு அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அந்த கூட்டத்துக்கு அரசியலை கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை அரசியல் கூட்டமாக மாற்றணும் அப்படிங்கிறது தான். இது ஒரு ரசிகர் கூட்டமாகத்தான் இன்னமும் இருக்குது. இந்த ரசிகர் கூட்டத்தை அரசியல் படுத்துவதற்கு இப்போ ஒரு சில கட்சிகளில் வந்து ட்ரைனிங்கே கொடுக்குறோம். இப்போ நான் கூட ட்ரைனிங் கொடுக்குறேன். இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரி பேசுகிறதுக்கு நம்ம ஒரு 10-20 பேரை தயார்படுத்தணும்னு நினைக்கிறோம். அரசியலை படிக்க வைக்கிறோம், அரசியலை கற்றுக்குங்கன்னு சொல்கிறோம். இப்போ அரசியல் படுத்தணும் அப்படிங்கிற இடம் வேறு.
ஏன்னா அவங்க மாணவர்களா அப்படிங்கிற இருக்கும்போது அவங்கள அரசியல் படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை விரும்பாம இவர் அரசியல் பண்ற மாதிரி தோணுது. நீ அரசியல் எல்லாம் கத்துக்கிட்டீன்னா நான் பண்றதோ நான் பேசுறதோ அரசியலா உனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு போக்குல தான் இன்னைக்கு இருக்காரு. அதை மாத்திக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக நாட்டுக்கும் நல்லது, அவர்களுக்கும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
தவெக சார்பில் தொடரப்பட்ட வழக்கு தான். அதில் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, விஜய் அவர்கள் தொண்டர்களை வந்து கட்டுப்படுத்த தவறு இருக்காரு. தொண்டர்கள் என்ன செஞ்சாலோ பொது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தினாலோ அதுக்கு விஜய் பொறுப்பேற்கணுமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கு.
அதான் வீடியோவை வெளியிட்டு காமிச்சு கேட்டதா கேள்விப்பட்டேன். ஆமாங்க, உண்மையாகவே வந்து அவர்கள் பண்ணக்கூடிய சிறுபிள்ளைத்தனமான பல செயல்கள் வந்து பொதுமக்களை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குல்ல, அதைத்தான் நாம் பார்க்கணும். நீங்கள் உங்களுடைய மகிழ்ச்சிக்காக உங்களுக்கு வந்து ஒரு பிடித்த ஒரு நடிகரை பார்க்கும்போது ஏற்படக்கூடிய அந்த போதை, அது ஒரு போதை தானே. எல்லாமே போதைனா இது ஒரு மாதிரியான போதை. ஒரு <laughs> அந்த போதை வந்து நான் குடிபோதை சொல்லலை, அது தெரியல, அது நீங்கள் தான் சொல்லணும்.
அப்போ விஜய் ரசிகர்லாம் போதையில் இருக்காங்களா?
இருக்க மாட்டாங்கங்கிறதையும் நான் உறுதியாக சொல்ல விரும்பலை. பட் இந்த போதைங்கிறது ஒரு ரசிகர் போதை, சினிமா மேலே உள்ள போதைன்னு சொல்லலாம், ஒரு ஒரு நமக்கு பிடிச்ச நடிகர் மேலே உள்ள ஒரு போதைன்னு சொல்லலாம். அதன் அடிப்படையில் இந்த கூட்டம் வந்து முழுவதுமாக எதை பற்றியுமே கவலைப்படாத ஒரு கூட்டம். இப்போ இந்த இவர்கள்ட்டையே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு தனியார் விமானத்தில் போய் இறங்கும் போது அந்த இடத்துலேருந்து நீங்கள் ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிட்டு அந்த பாயிண்ட்டுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த கூட்டத்தையே நீங்கள் 4 பாயிண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி, 4 பாயிண்ட் 4 இடங்களை ஃபிக்ஸ் பண்ணி கூட்டத்தை பிரித்து நீங்கள் அந்த கூட்டங்களையே சிறப்பான முறையில் அங்கங்கே உங்களுடைய பேச்சுக்களை எடுத்து செல்லலாம்.
ஆனால் திமுகவோ அதிமுகவோ தங்களுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்கு எவ்வளோ கூட்டம் கூடியிருக்காங்கன்னு காட்டுறாங்கல்ல. ஆனால் விஜய் காட்டுறதுல ஏன் தப்பு இருக்குது?
நீங்கள் இல்லைங்க, அதுதான் அந்த பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கங்க. நீங்கள் அந்த பாயிண்ட்ல இந்த நேரத்தில் வராங்கங்கிறதுக்கான அனுமதியை காவல்துறையிடம் பெற்று கரெக்டாக தான் பண்ண முடியும். இப்போ என்ன சந்தேகம் வருதுன்னா, அங்கேருந்து இவ்வளோ தூரம் வர்றதுக்கே அனுமதி கிடைக்குது அப்படின்னா இப்போ வந்து இவர் யாரோட பி டீம் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஐயமே வர அளவுக்கு இருக்கு. அதெல்லாம் அவசியமற்றது. நீங்கள் கூட்டம் தாங்க முடியல, கூட்டம் ஏன் தாங்க முடியல, ஏன் தாங்க முடியல? அவர் அந்த காரில் ஃபர்ஸ்ட் சீட்ல, அந்த முதல் சீட்ல வந்து உட்காந்து லைட்டை போட்டுட்டு உட்காந்து இருந்ததுனால அந்த கூட்டம் தாங்க முடியல. இந்த வாகனத்துல விஜய் வர்றாங்க, நீங்க அந்த பாயிண்ட்டுக்கு போயிடுங்கன்னு அவர் மறைவா இருந்தாருன்னா அந்த கூட்டம் இருக்குமா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆனால் ஏற்பாடுகள் செய்வதற்கும் அதாவது ஏற்பாடு செய்வதற்கும்
ஏற்பாடை எப்படி செய்யறாங்கன்னா, இந்த ரசிகர் கூட்டத்தை வைத்து எனக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கு, அப்படியே கூட்டத்துல அலைப்பா அப்படியே முடியாம அப்படியே வந்துட்டே இருக்கும் பாருங்க அப்படிங்கிற ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணணும்னு பண்ணக்கூடாது. அந்த இடத்த தான் நான் குறிப்பிடுறேன். ஏன்னா எவ்வளவு நாள் தான் நம்ம வந்து மக்களை வந்து இப்படி நினைச்சிக்க முடியும்? சுற்றி உள்ளவர்கள்ட்ட ஒரு அலையை ஏற்படுத்தணும். ஏன்னா அரசியல்னா கூட்டம் தான், கூட்டம், அது கூட்டம் தான். அது என்ன மாதிரியான கூட்டம்? ஒரு பத்திரிகையாளரோட கழுத்துல தூக்கி கட்சி துண்டை போட்டு டான்ஸ் ஆடுற கூட்டமா? இப்போ நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்க, 234 தொகுதியிலே நிற்க வைக்கிறதுக்கு கேண்டிடேட்ஸ் போடுறீங்க. அந்த கேண்டிடேட்டோட தகுதி என்ன, தராதரம் என்ன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவங்க எப்படி அந்த தொகுதியை பார்த்துக்குவாங்க, அதற்கான ஒரு இடத்தை இவங்க உருவாக்கல. நான் வரேன் விஜய், நான் விஜய் வரேன், நான் வரேன், இது மாதிரி சினிமா டயலாக் சொல்லிக்கிட்டு சினிமா தோமா பேசிக்கிட்டு அரசியலே இல்லாமல் இவங்க எதிரி அவங்க எதிரின்னு முன் அனுபவம் இல்லாமல் பேசிக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து ஒரு சாத்தியப்படுறதா தான் செய்வேன்னு ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்த அதிகாரி ஏதோ இப்போ கட்சியில் இருக்கார்ல, அவர்கிட்ட கூட நானும் அவர் பேட்டியும் பார்த்தேன். ஏதாவது சொல்லிடுவாரா சொல்லிடுவாரா, சரி மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளுமே பாராட்டிடலாமேன்னு நானும் ரொம்பவே பார்த்தேன். எதுவுமே அவர்களால் சொல்ல முடியலையே. இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்கணும்ல. என்னோட தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு ஸ்கெட்ச் வச்சுருக்கோம், இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகளை நான் தீர்க்கணும். இப்போ வாட்டர் மேனேஜ்மெண்ட், நீர் மேலாண்மைக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், நிதி மேலாண்மைக்கு என்ன பண்ண போகிறோம், டாஸ்மாக் இல்லாமல் வருமானத்தை வர வைக்கிறதுக்கு எங்களால் என்ன பண்ண முடியும், கனிம வளத்தை வந்து நாங்கள் அதிகப்படுத்த என்ன பண்ண முடியும், வெளிநாட்டிலேருந்து உண்மையாகவே முதலீட்டாளர்களை ஈர்க்கணும்னா இங்கே என்ன பண்ணணும், அந்த முதலீட்டாளர்களாக இங்கே வந்து தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தணும்னா நான் என்ன பண்ணணும், பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கணும்னா நான் என்ன பண்ணணும், இந்த மாதிரி நீங்கள் இன்னும் கேட்டால் நான் சொல்லுவேன் நிறையாவே. இப்போ இதுதான் அரசியல். இந்த அரசியலை எடுத்து செல்வதற்கான ஒரு நபராக அவர் மாறணும். இது மாதிரியான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக அந்த கூட்டம் மாறணும். அப்படி மாறுனுச்சுன்னா தான் தமிழ்நாட்டில் ஒரு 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 ஏதோ அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கான ஒரு இடத்தை கூட அவர் பிடிக்க முடியும். சினிமா பண்ண நீ எதிரி, நான் எதிரி, நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னா ஒரு அறியாமையில் இருக்க கூட்டம் ஒத்துக்கும், அறியாமையில் இருக்க கூட்டம் ஓட்டு போடுறேன்னு சொல்லும். ஆனால் அதை விட பன்மடங்கு கோபத்தையும் எரிச்சலையும் அறிவார்ந்த கூட்டத்திற்கு ஏற்படுத்தும். அந்த அறிவார்ந்த கூட்டம் என்ன பண்ணணும் தெரியுமா? என்ன ஆனாலும் பரவாயில்லடா இவருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அதுக்கு ஏதாவது நம்ம செஞ்சாகணுங்கிற அதைத்தான் இப்போ ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. அதை நீங்க மாற்றிக்கொள்ளுங்கள்னு சொல்றேன். நான் குறை சொல்லலை. உங்களிடம் உள்ள குறைகளை காது கொடுத்து கேட்டு மாத்திக்கிட்டீங்கன்னா நல்லதுன்னு தான் சொல்றேன். நான் தான் முதல்வர்னு எடுத்த உடனே சொல்றதை விட அரசியல்ல நீண்ட தூரம் பயணம் செய்யணும், கூட்டணி வச்சாலும் பரவாயில்ல, நம்ம மக்கள் பிரதிநிதிகளா வரணும், அடுத்து அடுத்து அடுத்தடுத்து அப்படி போகணும்னு நினைக்கிறதுல தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் நான் சொல்றேனே தவிர வேற ஒன்றும் அவங்க மேலே தேவையில்லாத எதுவுமே நடக்காத விஷயத்தையெல்லாம் நான் ராஜேஸ்வரி பிரியா எப்பவுமே பேச மாட்டேன். ஏன்னா நான் நாகரிகமாக அரசியலை பார்க்குறேன். அரசியல் நாகரிகத்தில் நான் சரியாகவே இருப்பேன். ஏன்னா எங்கள் தலைமுறையை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக கோவப்படலாமே தவிர தனிநபருக்காகவோ தனிநபர் தாக்குதலோ எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான்.
விஜய் அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியில் உங்களுக்கு நிற்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் போட்டியிடுவீங்களா?
<laughs> இது எப்படி இருக்குன்னா, நான் மறுபடியும் சொல்கிறேங்க, அவரோட அரசியல் அப்படிங்கிறதுக்குள்ள வந்து நான் எப்படி இருக்கணும், அரசியல்வாதி, அரசியல் தலைவர் எப்படி இருக்கணும், அந்த கூட்டம் எப்படி இருக்கணும், அந்த கூட்டத்தை ஏன் சரியாக வழி நடத்த மாட்டீங்க, அதை ஏன் அரசியல் படுத்த தவறுறீங்க, அரசியல் படுத்துங்க. அந்த அந்த ஏஜில் அவங்கள ஏதோ ஒரு கூட்டத்தில் வந்து நிற்கிறாங்கன்னா அவங்களை நல்லா ட்ரைனிங் பண்ணலாம். அவங்களுக்கு ஒரு பயிலரங்க மாதிரி கூட நீங்கள் ஆரம்பித்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையில அந்தந்த மாவட்டத்தில் கிளாஸ் அட்டன் பண்ணீங்க, அரசியல் வகுப்புன்னு கூட தொடங்கலாம். இப்படியெல்லாம் தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேனே தவிர நான் அவரை ஒரு எதிரியாகவோ அவரை எதிர்த்து நிற்கணும் அப்படின்னும் அந்த மாதிரியான ஒரு ஒரு நோக்கமோ அந்த மாதிரி எண்ணமோ எனக்கு கிடையாதுங்க.
இல்லை, அப்படி வாய்ப்பு வந்துச்சுன்னா?
அரசியலில் வாய்ப்பு வந்துச்சுன்னா நிச்சயமாக நிற்பேன். ஆனால் இதுக்காக காரணம் வந்து அவரை எதிர்த்து நிற்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடலாம் நிற்க மாட்டேன். எனக்கு அதுதான் வாய்ப்பு, நீங்கள் அங்கே தான் நிற்கணுங்கிற ஒரு வாய்ப்பு வந்துச்சுன்னா நிச்சயமாக நிற்பேன். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதுக்கு அவர் எதிர்த்து நிற்கிறது தான் என் வேலை, அது கிடையாது எனக்கு. அது மாதிரி நான் அரசியலே பார்க்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு முழுவதும் மக்களுக்காக இருக்கணும். நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக, மக்கள் பணியில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 10 ஆண்டு காலமாக நான் களத்தில் நின்று எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சென்ற ஆட்சியில் ஆளுங்கட்சி எதிர்த்தேன், இந்த ஆட்சியில் ஆளுங்கட்சி எதிர்த்துட்டு இருக்கேன். நான் ஒருவேளை எனக்கான ஒரு செல்வத்தை சேர்த்துக்கக்கூடிய, நான் ஒரு சுயலாபத்திற்காக சுயநலத்திற்காக பணத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு அரசியல்வாதி இருந்திருந்தேன்னா நான் அப்படி செய்திருக்க மாட்டேன்னு. ஏதோ ஒரு பக்கம் ஆளுங்கட்சியோட போய் இருப்போம், 4 டெண்டர் எடுப்போம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம், ப்ராஜெக்ட் பண்ணுவோம், பணம் சம்பாதிப்போம் அப்படின்னு போயிருக்கலாம்ல. அப்போ மக்கள் உணர வேண்டும். எந்த இடத்துல மக்கள் வந்து இவர்கள் யார் அப்படிங்கிற இடத்த வந்து அலசி ஆராய்ச்சி செஞ்சாங்கன்னா எங்களை போன்றோரை விட ஒரு நல்ல ஒரு கேண்டிடேட் கிடைக்க மாட்டாங்க. எதிர்த்து யார் வேணாலும் நிற்கட்டுங்க, எதிர்த்து யார் வேணாலும் நிற்கட்டும். ராஜேஸ்வரி பிரியா ஒரு பெஸ்ட் கேண்டிடேட் அப்படிங்க, one of the best candidate இல்லை, அவங்க தான் பெஸ்ட் கேண்டிடேட் அப்படிங்கிற இடத்த என்னால் உருவாக்க முடியும்.
மக்கள் வந்து போராட்டம் பண்ணும்போது, அதாவது நீங்கள் ஒயின் ஷாப்லாம் கூட போய் போராட்டம் பண்ணியிருக்கீங்க, அடித்து நொறுக்கிறதுக்கெல்லாம் கூட போலீஸ்லாம் வந்து இதுவாகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி மக்களுக்காக நிற்கக்கூடியவங்களை வந்து மக்கள் வந்து தேர்தல் நேரத்தில் அவங்கள பயன்படுத்த மறுத்துடுறாங்களா?
அது காலம் காலமாக நடந்துட்டு இருக்குங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் அரசியல் அப்படிங்கிறது நேர்மையெல்லாம் கடந்து பண அரசியல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடமெல்லாம் இருக்குது. இருந்தாலும் நிச்சயமாக கடின உழைப்பு, மக்கள் பணியையும் நம்பி நமக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கு சிலரும் இருக்காங்க தான். அந்த வாய்ப்பை கொடுப்பாங்க. கண்டிப்பாக எப்பயுமே உழைப்பு வெல்லும் அப்படிங்கிறதையும் ஆத்மார்த்தமாக மக்கள் பணியில் இருக்கிறதுனால அதிகாரத்தை கைப்பற்றுங்கிற முழு நம்பிக்கையும் எனக்கு இருக்குது.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி.